சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவில் பெரும்பாலான பகுதிகள் இஸ்ரேலுடன் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லிய ஒரு அதிர்ச்சி தகவல் இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளியாக இருக்கிறது. இவற்றுக்கிடையே வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்குள் ஈரான் முழுமையாக அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரம் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான போர் என்பது தவிர்க்க முடியாதது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுலா பயணிகளாக ரஷ்ய உளவாளிகள் ஊடுருவி இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இறுதியாக அமெரிக்க அதிபர் donald trump கடுமையான வரி விதிப்புகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா முனையில் பெரிய அளவிலான பகுதிகளை கைப்பற்றி இஸ்ரேலுடன் இணைத்துக் கொள்வதற்கான ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், காசாவில் இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தாக்குதல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. பெரிய அளவிலான பகுதிகளில் இருந்து ஹமாஸ் கட்டமைப்புகளை அழித்து அந்த பகுதிகளை கைப்பற்ற இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பின்னர் இந்த பகுதிகள் இஸ்ரேல் பாதுகாப்பு பகுதிகளாக இணைத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். காசாவில் போர் நிறுத்தம் முறிந்த பிறகு சண்டை நடைபெற்று வருகின்ற பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற வேண்டும். அது மட்டுமின்றி பொதுமக்கள் இப்போதே செயல்பட்டு ஹமாஸ் அமைப்பினரை அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிவதோடு அவர்களால் கடத்தி வரப்பட்ட பிணை கைதிகள் அனைவரையும் இஸ்ரேலிடம் திருப்பி ஒப்படைக்க வேண்டும். இது மட்டுமே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கின்ற ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் எந்தெந்த பகுதிகளை கைப்பற்றி தங்களுடன் இணைத்துக் கொள்ள இஸ்ரேல் திட்டமிட்டிருக்கிறது என்ற விவரத்தை இஸ்ரேல் ஹார்ட்ஸ் குறிப்பிடவில்லை. ஏற்கனவே தங்களிடம் இருக்கின்ற பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுவிக்காவிட்டால் காசா முனையை தங்கள் நாட்டுடன் இணைக்கப் போவதாக இஸ்ரேல் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இவற்றுக்கிடையே அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஒப்புக்கொள்ளாவிட்டால், அதன் திட்டத்தை கைவிடத் தொடங்காவிட்டால் ஈரான் செப்டம்பர் மாதத்திற்குள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் உறுதியான தகவல்களை தெரிவித்திருக்கின்றன. ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஈரான் மீது குண்டுவீச்சு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி donald trump ஏற்கனவே ஈரானை எச்சரித்திருந்தார். மேலும் மத்திய கிழக்கிற்கு கூடுதல் மூலோபாய விமானப்படைகளையும் இரண்டாவது விமான குழுவையும் அனுப்புவதற்கும் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் பிராந்திய பாதுகாப்பிற்கு உறுதி பூண்டிருக்கிறார்கள். மேலும் பிராந்தியத்தில் மோதலை விரிவுபடுத்தவோ அல்லது அதிகரிக்கவோ முயலுகின்ற எந்த ஒரு தரப்பினருக்கும் எதிராக பதிலளிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் பென்டகனின் தலைமைச் செய்தி தொடர்பாளர் சீன் பர்னல் கூறியிருக்கிறார். ஈரானுடனான போர் என்பது அனைவரினுடைய உதடுகளிலும் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். இஸ்ரேல் அதை அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ள தயங்கினாலும் ஈரானுடனான ஒரு போருக்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலின் நாடாளுமன்றமான நெசட்டின் முன்னணி வலதுசாரி சார்பு உறுப்பினர் ஒருவரும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் போர் ஒன்று உருவாகுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்று பிரான்ஸ் கூறியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பெர்சியன் வளைகுடா பகுதிக்கு போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் அனுப்பி வருகிறார். அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான் மீது பெரும் தாக்குதல் ஒன்றை நிகழ்த்த திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி வருவதை அடுத்து மத்திய கிழக்கில் பதற்றம் என்பது உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் அணு ஆயுதம் தொடர்பிலான ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டால் ஒழிய இரு நாடுகளுக்கும் இடையில் போர் உருவாகுவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சரான யூன் நோயல் பாரெட் கூறியிருக்கிறார். பிரான்ஸை பொறுத்தவரைக்கும் ஈரான் அணு ஆயுதங்களை பெறக்கூடாது என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு என்று கூறியிருக்கின்ற அவர், ஈரானுடைய அணு ஆயுத திட்டத்தை கட்டுப்படுத்துவதே எங்களுடைய முன்னுரிமை அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். மறுபுறம் ஐரோப்பிய நாடுகளில் விடுமுறை சுற்றுலா பயணிகளாக வேடமிட்டு ரஷ்ய உளவாளிகள் ஊடுருவி இருப்பதாக நிபுணர் ஒருவர் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வெளியான உத்தியோகபூர்வ தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐரோப்பாவில் ரஷ்ய நாட்டவர்களினுடைய வருகை இருபத்தி ஐந்து சதவீதமாக அதிகரித்திருப்பதாக தெரியவந்திருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுற்றுலா விசாக்களில் முப்பத்தி ஆறாயிரம் ரஷ்யர்கள் பிரித்தானியாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதனால் பிரித்தானியாவிலும் இதே நிலை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. உக்ரைன் போர் காரணமாக ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நேரடியான விமான சேவைகள் ரத்தான நிலையிலும் ரஷ்ய சுற்றுலா பயணிகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்தே காணப்படுகிறது. இவர்களின் வருகை தொழில் ரீதியாகவோ அல்லது விடுமுறையை கழிக்கவோ அல்ல என்றே பாதுகாப்பு நிபுணரும் பேராசிரியருமான அந்தோனி கிளீஸ் அம்பலப்படுத்தி இருக்கிறார். இது உண்மையில் தேசிய பாதுகாப்பு அடிப்படையில் ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துகின்ற விடயம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இந்த விவகாரம் தொடர்பில் அரசு தரப்பில் கவலை கொள்ளாதது மர்மமாக இருக்கிறது என்றும் அந்தோனி கிளீஸ் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னர் சில நூறு யூரோக்கள் செலவில் இரண்டு மணி நேரத்தில் மாஸ்கோவிலிருந்து பாரிஸ் செல்லலாம். ஆனால் தற்போது சுமார் இரண்டாயிரம் டாலர் செலவிட்டு பன்னிரண்டு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும் ஐரோப்பாவுக்கு. இருப்பினுமே ரஷ்யர்களினுடைய வருகை குறையவில்லை, அதிகரித்தே காணப்படுகிறது. பிரித்தானியாவில் சாலிஸ்பரி கொலையாளிகளும் சுற்றுலா விசாவில் வந்தவர்களே அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற கிளீஸ், ரஷ்ய உளவுத்துறை சுற்றுலாத்துறையை தமக்கு சாதகமாக பயன்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே ரஷ்யாவை வெளிநாட்டு செல்வாக்கு பதிவு திட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட அடுக்கில் உட்படுத்த இருப்பதாக உள்விவகார செயலாளர் எவெட் கூப்பர் தெரிவித்திருப்பதை குறிப்பிட்டு இந்த நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லியும் கிளீஸ் விமர்சித்திருக்கிறார். ஒவ்வொரு ரஷ்ய சுற்றுலா பயணியும் புடினினுடைய உளவாளிகள் அல்லது முகவர்களில் ஒருவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படி ஒரு விடயம் நடந்தால் இது ஏற்கனவே நடக்கவில்லையே என்று மில்லியன் கணக்கான பிரித்தானிய மக்கள் ஆச்சரியப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாம் உலகப் போர் சூழலில் இத்தாலியர்களையோ அல்லது நாஜிக்களையோ நாங்கள் பிரித்தானியாவிற்குள் அனுமதித்திருக்கின்றோமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் ஹீத்ரோ விமான நிலையம் மொத்தமாக இருபத்தி நான்கு மணி நேரம் முடங்கியதை குறிப்பிட்டிருக்கின்ற அவர், அந்த நடவடிக்கை மொத்தமும் ரஷ்யா முன்னெடுக்கின்ற தாக்குதல் போலவே அமைந்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்கும் புதிய வரி வரம்பினை ஜனாதிபதி donald trump அறிமுகப்படுத்தி இருக்கிறார். விடுதலை நாள் என்று பெயரிட்டிருக்கின்ற நேற்றைய நாளில் ஜனாதிபதி donald trump அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்குமே உலகளாவிய பத்து சதவீத அடிப்படை வரியை அதிரடியாக அறிவித்தார். இந்த அதிரடி நடவடிக்கை சர்வதேச வர்த்தகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன்படி முக்கிய பொருளாதாரங்களுக்கான குறிப்பிட்ட வரி விகிதங்களையும் ஜனாதிபதி trump வெளியிட்டிருக்கிறார். அதில் பிரித்தானியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு பத்து சதவீத வரியையும், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு இருபது சதவிகித வரியையும் trump விதித்திருப்பதை பார்க்க முடிகிறது. பரஸ்பர வரிகள் என்ற தலைப்பில் ஒரு பெரிய விளக்கப்படத்தை trump முன்வைத்தார். மற்ற நாடுகள் அமெரிக்கா மீது விதிக்கின்ற வரிகளையும் அமெரிக்கா விதிக்கின்ற வரிகளையும் அவர் ஒப்பிட்டிருக்கிறார். சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை trump தனிமைப்படுத்தி விமர்சித்தார். அவர்கள் எங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று குற்றம் சாட்டியிருப்பதோடு இந்த நிலையை அவர் வருத்தமானது என்றும் பரிதாபகரமானது என்றும் விவரித்தார். இந்தியாவுடனான வர்த்தக உறவுகளை பற்றி பேசுகையில் அவை மிகவும் கடினமானவை, மிகவும் மிகவும் கடினமானவை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவரது உரையின் மையமாக முக்கிய வர்த்தக பங்காளிகளான கனடா மற்றும் மெக்சிகோவை அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர்களின் வர்த்தக நடவடிக்கைகள் நியாயமற்றவை என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். trump வெளியிட்ட பெரிய விளக்கப்படத்தை அடிப்படையாக கொண்டு சீனாவிற்கு முப்பத்தி நான்கு சதவிகித வரியும் இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவிகித வரியும் விதிக்கப்பட்டிருப்பது தெரியவந்திருக்கிறது. வர்த்தக பதற்றங்களை மேலும் அதிகரிக்கின்ற வகையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் முன்னர் அச்சுறுத்தப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத வரி உடனடியாக நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்றும் trump அறிவித்திருந்தார். trump வெளியிட்டிருக்கின்ற பட்டியலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளும் அதிக வரி விதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. ஆசிய நாடுகளுக்கும் trump அதிக வரி விதித்திருக்கிறார். சிங்கப்பூரின் குறைந்தபட்ச பத்து சதவீத வரி முதல் லாவோஸ் நாட்டின் அதிகபட்ச நாற்பத்தி எட்டு சதவீத வரி வரை இந்த பட்டியல் நீள்கின்றது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.